Bigg Boss house. Guys, Bigg Boss house, Bigg Boss house இது.
ஹலோ காய்ஸ், இப்போ எங்க போறேன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு.
பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கோம். பிக் பாஸ் வீடை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இன்னைக்கு. அதான் விளாகு. ஓகே, செக்யூரிட்டி அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. கஷ்டப்பட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி உள்ளே போயிட்டு காட்டுறதுக்காக வந்திருக்கோம். செலிபிரிட்டி மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. நம்மள அலோவ் பண்ணோம்னா இந்த விஜய் சேதுபதி சார் வரும்போது கெஸ்ட்டாக உட்காந்துருப்பாங்க கீழே சீட்டில். ப்ரோக்ராம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போட்டிருப்பாங்க, நீ பார்ப்பீங்க. அப்போ மட்டும்தான் ஏதோ ஆன்லைனில் டிக்கெட் எடுத்து பார்க்க முடியுமா, மற்றபடி பார்க்க முடியாதான். அதனால பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் நான். அங்கே போயிட்டு எந்த வீடு, எந்த சாரி எந்த செட்டுன்னு எங்களுக்கு தெரியல. அந்த செட்டாண்ட போயிட்டு நாங்கள் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. அடுத்தடுத்த வீடியோ எங்கே போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க. சாட்டர்டே சண்டே நீங்கள் வந்து ஈவெண்ட்டுக்கு வரணும்னா அதுக்கு ஆன்லைனில் டிக்கெட் எடுங்க. அது எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் செட்டு. இதை பாருங்க உட்காந்துருக்காங்க. இது வந்து இன்னைக்கு சண்டே லீவுனால எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிறாங்க. ஆமாம், சாரி, ஆமாம், லீவு. இன்னைக்கு செட்டு லீவு போல், அதனால வீட்டில் இருக்காங்க. செலிபிரிட்டிலாம் வீட்டில் இருப்பாங்க, இன்னைக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு விடுமுறை வேணும்ல வாரத்தில் ஒரு நாள். சீரியல் நிறைய சீரியல் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இங்கே. மூவிலாம் எப்பயாவது தான் போல. ஆமாம், மூவி எடுக்கிற அன்னைக்கு அதாவது அந்த ஒரு செட்டு மட்டும் இல்லை, பல செட்டு இருக்கு. ஒரு ஒரு விதத்துல ஒரு ஒரு மாதிரி செட்டு இருக்கு. ஆமாம், அந்த மாதிரி செட்டும் இருக்கு, பார்த்துக்க வீடும் இருக்கு. ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அது இல்லாம புதுசு புதுசா இதுக்குள்ளேயே பயங்கரமான செட்டுங்க அந்த மாதிரி எல்லாம் கா நிறைய இருக்கு. பிக் பாஸ் ஹவுஸு கிளியராக காட்டுறேன், என்னால் எவ்வளோ முடியுதோ காட்டுறேன். அவ்வளோதான் முடியுது, இதுக்கு மேலே முடியல, கிளியராக காட்ட முடியல. ஓகேவா? ஆமாம்,
விட மாட்டாரு அவரு.
உள்ள விட மாட்டார் தான். சும்மா பார்த்துட்டு போயிடுறேண்ணா, பார்த்துட்டு போயிடுறேன். சரி, பேனர் காட்டு.
கைஸ், இதுதான் பிக் பாஸ் வீடு, பாத்துக்கோங்க. அது பாருங்க செட் எப்படி இருக்கு, உள்ள நல்லா எப்படி இருக்கு, வெளியே எப்படி இருக்கு.
காய்ஸ், நான் வந்து உங்களுக்கு பிக் பாஸ் வீட்டை காமிச்சிருப்பேன், சுற்றி சுற்றி காமிச்சிருப்பேன், டக்கு டக்குன்னு காமிச்சிருப்பேன். ஏன் காமிச்சிருப்பேன்னா உள்ளே வந்து விட மாட்றாங்க, சரியா நின்று பார்க்கவும் முடியல. ஏன்னா எதனா ஒன்று வச்சுட்டாங்கன்னா அதனால பயப்படுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன் நான். விஜய் டிவியில் நைட்டு வீட்டில் உட்காந்து உட்காந்து பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அதனால அது எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடை தேடி வந்துட்டேன். அது எங்கே இருக்குன்னா பூந்தமல்லி இருக்குல்ல, அங்கே தான் இருக்குது. இப்போ செம்பரம்பாக்கம் டேமுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் நின்று அந்த டேம் எப்படி இருக்குன்னு போட்டிருப்பேன். அந்த டேமுக்கு பின்னாடி தான் இந்த வீடு இருக்குது. ஆமாம், செம்பரம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த செட்டு. அதுமாதிரி பிக் பாஸ் செட்டு மட்டும் கிடையாது, அதை சுற்றி நிறைய செட்டு இருக்குது. அதுக்கு செட்டில் வந்து பதினாறு பதினெட்டு ஆறு அது மாதிரி நம்பர்லாம் போட்டிருக்காங்க. செட்டுக்கு வந்து நம்பர்லாம் போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, அவங்க இதோ இதுக்கு இந்த செட்டுக்குள்ளே தான் இருக்காங்க எல்லா செலிபிரிட்டியும். ஆனால் நாங்கள் வந்து வெளியே இருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் இந்த வீடியோ வந்து நான் சண்டே மார்னிங் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் ஈவினிங் தான் அந்த ப்ரோக்ராமு. அந்த டிக்கெட் எப்படி எடுக்கணும்னு சொல்லுங்கள், எங்கள் கமெண்டில் கேளுங்க. நான் வந்து அந்த வீடை வந்து சரி அந்த டிக்கெட்டை வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எடுக்க காய்ஸ், இப்போ நான் வேற ஏதாவது செட்டு ஓப்பன் பண்ணியிருந்தா ஷூட்டிங்ல ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தா போய் காட்டுவேன். ஆனா ஷூட்டிங்லாம் எதுவும் எடுக்கல. இன்னைக்கு சண்டேனால எல்லாரும் லீவு. ஆமா, அந்த ஒரே ஒரு செட்டு ஓப்பன்ல இருக்கு. அது ஷூட்டிங் எடுக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆஹ் எப்படி போனாலும் அங்க விட மாட்டானுங்க. ஆமா, இல்ல ஒரு வேளை ஷார்ட் ஃபிலிம் அது மாதிரி எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல காய்ஸ். ஓகே, அது போய் பார்க்கவும் முடியாது, அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. இல்ல வேலை எதனா நடக்குதா என்னன்னு தெரியல.
அது லைட்டிங்லாம் எடுக்கிறாங்க பாருங்க உள்ள.
லைட்டா எதா?
அந்த இதுலதான் திறந்துருக்கேன், அதுலதான்.
ஆ சரி காய்ஸ், வீடியோவை வந்து ஓகே, நான் வந்து வெளியே போக போறேன். வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய் பாய், டாட்டா. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்லைன்ல அந்த ஷோவோட கெஸ்டா போறதுக்கு டிக்கெட் எடுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாங்களுமே ட்ரை பண்றோம்.
ஆமா, நாங்களும் வந்து அது எப்படி எடுக்கணுன்றதை ட்ரை பண்ணி உங்ககிட்ட சொல்றோம். நீங்களும் போய் அந்த டிக்கெட்டை பர்ச்சேஸ் பண்ணி ஷோக்கு வாங்க. ஆமா, இன்னும் ஒரு முப்பது நாள் தான் இருக்கு இந்த ஷோ முடியறதுக்கு. யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓட் போடுங்க. ஜெஃப்ரிக்கு நான் ஓடுறேன், நீங்க உங்களோட கருத்து யாருக்கும் அவங்களுக்கும் போடுங்க. ஏன்னா அவன் நம்ம பையன், நம்ம மாதிரி ஒரு பையன் ஜெயிக்கணும் கண்டிப்பா. அதனால நான் அவனுக்கு ஜெஃப்ரிக்கு ஓட் போட போறேன். அது இல்லாம எல்லாருமே வந்து கேமரால எப்படி தெரியணுன்றதை நடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஜெஃப்ரி மட்டும் தான் நம்ம நம்ம தான்டா அப்படின்றத பிராண்டா காட்டுறான். ஓகே, அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி தான் நான் சப்போர்ட் பண்ண போறேன். ஆமா, இதை விட என்னன்னா நம்ம வீட் லோக்கல் ஏரியால உண்மையா இருப்போம். அதே மாதிரி அவனும் அந்த ப்ரோக்ராம்ல உண்மையா தான் இருக்கான். ஏன்னா இந்த சீன் போடணும், நடிக்கணும், கேமரா முன்னாடி ஃபேஸ் காட்டணுன்ட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸே பண்ண மாட்டான். காய்ஸ், இந்த இந்த இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய் பாய். ஆ அதுக்கு முன்னாடி அடுத்த லொக்கேஷன் எங்க போகலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. அதாவது யூஸ்ஃபுல்லான வீடியோ, நிறைய இடம், லொக்கேஷன் அந்த மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து போட்டுட்டே இருப்போம். சின்ன சின்ன பட்ஜெட்ல ஊர் சுத்தி பார்த்துட்டே இருப்போம். சண்டே சண்டே நம்ம வீடியோ வரும். இடையில கூட வரலாம், புதன் வியாழன் அந்த மாதிரி ஒரு டேட்லயும் ஈவினிங்ல வரலாம். சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், டாட்டா. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.